இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆயுள் ரேகையை பற்றி சில விளக்கங்கள் நான் கொடுக்க போகிறேன். இதுதான் ஆயுள் ரேகைங்கிறது. இந்த உள்ளங்கையில் நல்லா அழகாக சுக்கரமேடை சுற்றி அழகாக வர்றது தாங்க ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகை வந்து நல்லா கரெக்டாக எந்த விதமான ஒரு கோடுகளும் தடைகளும் இல்லாமல் சிக்கல் இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா தீர்க்க ஆயுள். இந்த மாதிரி ஆயுள் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கை கால் சுகத்தோடு நல்லா இருப்பாங்க. நோய் நொடிகள்ங்கிறது உடம்புல அண்டாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க சில விபத்துகளை எதுலையாவது சிக்கி வந்துட்டால் கூட சாமானியத்தில் சாக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆயுள் பலம் நல்லா தீர்க்காயிலாக இருக்கும்போது ஏதோ ஒரு இதில் அவங்க காப்பாற்றி உயிர் வாழக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்கும். அதனால் ஆயுள் ரேகை தான் ஒரு மனிதனுக்கு முக்கியமானது. ஆயுள் ரேகை தான். ஆயுள் ரேகை சரியில்லை, அதில் 72 சிக்கல் புலால இருந்துச்சு, விட்டு போய் இருந்தது, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் மெயினானது ஆயுள் ரேகை. ஆயுளோடு இருந்தால் தான் நம்ம எதையும் அனுபவிக்க முடியும், நல்லா இருக்க முடியும் இல்லைங்களா? அந்த ஆயுளே வந்து உங்களுக்கு சரியில்லாமல் அமையுதுங்கும்போது எதை அனுபவிக்க முடியுன்றீங்க? அந்த ஆயுள் ஒழுங்காக சரியில்லைன்னா நோய் வாடுபடுவாங்க. அந்த ஆயுள் நல்லா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஏதோ ஒன்று உடம்புல வந்து ஒன்று இழக்கக்கூடிய நேரங்கள் எல்லாமே அமையும். அதனால் வந்து நம்ம செய்த முதல் புண்ணியமே வந்து ஆயுள் ரேகை நல்லா இருக்கணும். ஆயுள் ரேகை நல்லா இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்தால் கூட அது வந்து நம்மளை விட்டு சீக்கிரம் போய் அதை வந்து நம்ம விடுபட்டு வந்துடுவோம். அதனால் முதல்ல வந்து ஆயுசு ரேகைங்கிறது நல்லா அழகாக வந்து சுக்கரமேடை சுற்றி இறங்கி நல்லா வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு தீர்க்க ஆயுள் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி ஆயுள் ரேகை வந்து நல்லா இருந்துட்டாலே வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள்ன்றது அவ்வளோவா இருக்காது, வறுமைங்கிறது அவ்வளோவா இருக்காது. நம்மளோட அன்றாட உணவு முறைகளோ நமக்கு வேண்டிய பொருள்களோ நல்ல முறையில் நல்லா எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஆனால் ஆயுள் ரேகை தான் முக்கியமானதுங்க. இதுதான் ஆயுள் ரேகை. இதை பார்த்துக்கோங்க. இந்த ஆயுள் ரேகையில் வந்து என்னென்ன விடுபடுது, எப்படி இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேங்க.